வந்து என் பைக்கு என்ன, இந்த பைக்ல வந்துட்டு ஹெல்மெட் இருக்கு. முந்தா நேத்து வந்துட்டு எனக்கு வந்துட்டு வித்தவுட் ஹெல்மெட்னு பிடிச்சாரு. இன்னைக்கு வந்து போலீஸ்காரங்க இந்த மூணு பேர் நிக்கிறாங்க. யார் வண்டியிலே வந்துட்டு ஹெல்மெட் கிடையாது, வித்தவுட் ஹெல்மெட். என்ன இன்னைக்கு வந்துட்டு இவங்க வித்தவுட் ஹெல்மெட்னா யார் வந்து ஃபைன் பண்றது?
வித்தவுட் ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க. வித்தவுட் ஹெல்மெட் உங்களை கேஸ் போட்டாங்க.
அத வந்து நீங்க தான் கேட்கணும்.
ஏன் வித்தவுட் ஹெல்மெட்டா கேஸ் போட்டாங்க?
இந்த லைவ்ல பாத்துக்கிட்டே இருங்க. வித்தவுட் ஹெல்மெட் நீங்க கேஸ் போடல. முந்தா நேத்து என்ன வித்தவுட் ஹெல்மெட்னு போட்டீங்கல்ல
கேஸே போட்டாங்க. உங்களை யாரு கே இருங்க ஒரு நிமிஷம், ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. யார் போறீங்க? எனக்கு ரொம்ப கோவம் வருது.
ஐயா, நீங்க கோவப்படுங்க, வேணாம் சொல்ல. இந்தா அவர்தான் பேசுறாரு.
ஏன் வித்தவுட் வித்தவுட் ஹெல்மெட்டா கேஸ் போட்டாங்க உங்களை? உங்களை நிப்பாட்டுங்க, முதல்ல நிப்பாட்டுங்க.
வித்தவுட் ஹெல்மெட் நீங்க கேஸ் போடல. முந்தா நேத்து முந்தா நேத்து அது லைவ் ஓடிட்டே தான் இருக்கும்.
அப்புறம் அது லைவ் ஓடுங்க, ஓட்டுங்க.
ஹெல்மெட் கேஸ் போடல, ரெக்கார்டு இல்ல.
என்ன சரி ரெக்கார்ட்ல என்ன? நான் நீங்க வித்தவுட் ஹெல்மெட்ல உங்க பேர்ல யார் ஹெல்
நீங்க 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 கரெக்டா இருக்கீங்களா?
நாங்க ஆனே கரெக்டா இல்ல, நீங்க என்ன கரெக்டா இருக்கீங்களா?
ஹெல்மெட் இப்ப நீங்க கரெக்டா இருக்கீங்களா?
அதை காமிங்க. நீங்க
நீங்க கரெக்டா இருக்கீங்களா?
நீங்க கரெக்டா இருக்கீங்களா சார்? முதல்ல
ஆ?
ம்
நீங்க ஹெல்மெட் போட்டுட்டே வரணும், அதே ரூலு.
ஆ எவ்வளவு ஃபைன் போடணும்?
என் மேல எவ்வளவு என்ன என்ன ஃபைன் போட்டு
நான் கோர்ட்ல ஃபைன் கட்டுறேன்.
இருங்க
ஸ்பாட் ஃபைன் கட்ட முடியாது. இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் நான் ஸ்பாட் ஃபைன் கட்ட முடியாது. இந்த வண்டியை விட்டாங்க, சார்ஜ் ஷீட் போடுங்க,
வண்டியை தரணும், நீங்க வண்டியை எடுத்துக்கோங்க.
ஏங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏதாவது பேசுறேன், பேசக்கூடாது சும்மா
இல்லப்பா, இவங்க கூட நின்றுக்கிறாங்க.
சார்ஜ் ஷீட் போடுங்க, நான் கோர்ட்ல ஃபைன் கட்டுறேன்.
கொஞ்சம் பாரு, இவங்க கூட கொஞ்சம் பாருங்க சார், இவங்க கூட நின்றுக்கிறீங்க.
பேசுற மாதிரி நான் தான் பேச
இவங்க கூட எங்களுக்கு சொத்து இருக்கு. நீ மில்லு வச்சிருக்க, நான் மில்லு
ம்
ரெகுலரா.
வச்சிருக்கேன்
அதை பிடிச்சிக்கிட்டே இருக்க கூடாது சார். அப்ப எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பிடிக்க தெரியும், எங்களுக்கு பிடிக்க தெரியும், எங்களை பிடிக்க அழகா பிடிக்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
ஆ அது நிக்கும். ஆ சரி விட்டுருங்க. ஆ சரி விடுங்க, அது அது நிக்கட்டும். அது நின்றுச்சு, அது லைவ்.
சார்.
ம்.
சும்மா பேசாம இருடா. சின்ன பிள்ளை மாதிரி பேசு.
சும்மா நீங்க.